அரசாணையில் அறிவித்த சம்பளத்தை மாத சம்பளமாக வழங்க வேண்டும். மாவட்ட ஆட்சியரகம் அருகே சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் ஆர்ப்பாட்டம். திருச்சி டிசம்பர் பதினாறில் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இன்று நடைபெற்றது.
ஆட்டி வதைக்கும் ஆலை நிர்வாகமே, முதலாளி வர்க்கமே, முதலாளி வர்க்கமே, எங்களுக்கான வாழவிடு, வாழவிடு, எங்களையும் நீங்கள் பாருங்கள். ஆலை நிர்வாகமே, ஆலை நிர்வாகமே, வாங்கும் போக்கை நிறுத்திவிடு.
அதனால இந்த மற்ற அடிப்படை வசதிகளை
ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கு. ஒரு வண்டி போறோம்னாக்கா இல்லைங்க அப்படிங்கிறாங்க. கஷ்டமா இருக்கு. போயிட்டு ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்கறாங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க அப்படிலாம் கேட்கறாங்க. ஓட்டுநருக்கு.
வணக்கம் நண்பர்களே. ஒரு ஓட்டுநரினுடைய அன்றாட ஒரு சில அடிப்படை வசதிகளை சார்ந்தோம், அதே போல் ஓட்டுநர்களுடைய நிலைப்பாடுகள் இன்றைக்கி இந்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே எந்த அளவுக்கு ஒரு சிரமமான ஒரு சூழலில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களுமே திருச்சி மாவட்டம் இனாங்களத்தூரில் சிலிண்டர் வாகனங்கள் இயக்கக்கூடிய ஓட்டுநர்களும் மற்றும் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்தின் உறுப்பினர்களும் மாவட்டம் சார்ந்து வந்திருக்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னா ஒரு ஓட்டுநர்களுடைய அடிப்படை போராட்டத்துக்கு வேண்டிதான். ஓட்டுநர்களுக்கு எல்லா வகையான உரிமைகளும் கிடைக்கணும், நிரந்தர ஊதியம் வேண்டும். ஏன்னா இன்றைக்கி படிக்காசு என்கிற பேரில் உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பளமும் வந்துட்டு சேருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு ஓட்டுநர்களுக்கு நிரந்தர ஊதியம் அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கி அதை சரியான முறையில் அவங்க குடும்பத்துக்கு கொண்டு போகணும். இன்றைக்கி நிறைய ஓட்டுநர்கள் வந்துட்டு நிறைய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த குடும்பத்தை நடத்த முடியாத சூழலில் தற்கொலை பண்ணிக்கிட்ட ஓட்டுநர்கள்லாம் இருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி ஓட்டுநர்களுடைய ஒரு சூழலாக இருக்குது. இது பல முறை நிர்வாகத்திடமும் ஆலை நிர்வாகங்களுக்கும் எண்ணெய் நிர்வாகங்களுக்கும் பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்படி இருந்தும் அவங்க எந்த ஒரு செவிசாய்ப்புமே இல்லை, செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரியே இருக்கிறாங்க. அதே போல் டிரான்ஸ்போர்ட் ஓனர் தரப்புக்கிட்டையும் நாங்கள் பல தடவை கோரிக்கைகளை வச்சுருக்கிறோம். அப்படி இருந்தும் ஒரு சில ஓட்டுநர்கள் அதை செவிசாய்த்தாலும் நீண்ட பேர் வந்துட்டு செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி தான் இருக்கிறாங்க. எங்களுக்கான ஊதியத்தையும் எங்களுக்கான அடிப்படை வசதிகள், அதாவது ஒரு பாத்ரூம் வசதி கூட சரியாக இல்லை, ஒரு ஓய்வறை கிடையாது, ஒரு கரண்ட் கிடையாது, ஒரு செல்போன் சார்ஜ் போடுற ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஆலை நிறுவனம் வந்துட்டு மிகவும் எந்த அளவுக்கு மோசமாக ஒரு ஓட்டுநர்களை வழி நடத்தணுமோ அந்த அளவுக்கு வழி நடத்துகிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஓட்டுநர்கள் அந்த குறை நிறைகளை போய் ஆலை நிர்வாகத்துக்கிட்ட தெரிவித்தா அவங்க மேலே தனித்துவமான ஒரு செயல்பாடுகளை உருவாக்குறாங்க, அவங்கள ஓட்டுநரை பாதிப்புக்குள்ளாக்குறாங்க. அதே போல் ஓட்டுநர்களை ஆலையின் உள்ளே வந்துட்டு ஒரு ஓட்டுநர் ஓட்டுநர் வேலையை செய்வதை விட ஓட்டுநர்களை உள்ளே வேலை வாங்குறாங்க. அதை நாம் பல முறை எடுத்துரைத்தும் பாதுகாப்பு சார்ந்து இருக்கக்கூடிய ஊழியர்களும் நிர்வாகிகளும் எந்த ஒரு தகவலுமே அதை சார்ந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை நாங்கள் சென்னை வந்துட்டு ரீஜனல் வரைக்குமே நாங்கள் தகவல் தெரியப்படுத்திருந்தோம். ஒட்டுமொத்த அரசாங்கமும் அவங்களுக்கு சம ஒரு ஒத்துழைப்பாக தான் இருக்குதோ தவிர ஒரு ஓட்டுநர்களுடைய அடிப்படை ஊதிய ஒரு மிகவும் இது இதை சார்ந்து தான் நாங்கள் வந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆலைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடும் செய்யலை. காரணம் என்ன அப்படின்னா, இது இந்த எரிபொருள் அப்படிங்கிறது பொதுமக்களினுடைய அடிப்படை வசதிகளை சார்ந்தது. முக்கியமாக ஓட்டுநர்களுக்கு எரிபொருள் கொண்டு போகலை அப்படின்னா பொதுமக்களுக்கு வந்துட்டு வீட்டில் ஒரு பால் கூட காய்க்க முடியாத சூழல்களை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு பொது சேவையாக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்காத வண்ணமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஆலையை சிறப்பான முறையில் செயல்படுத்திக்கிட்டு தான் இந்த போராட்டங்களை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு சரியான முறையில் நிரந்தர ஊதியமும் அதே போல் அடிப்படை வசதிகளையும் சரியான முறையில் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு நிர்வாகத்திடமும் மற்றும் முதலாளிகள் அவர் எங்கள் அதாவது டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்துக்கிட்டும் அசோசியேஷன்கிட்டையும் அதே போல் பத்திரிகையாளராகிய உங்ககிட்டையும் அரசாங்க அதிகாரிகள்கிட்டையும் காவல்துறைக்கிட்டையும் அனைவர்கிட்டையுமே கேட்கிறேன். என்னுடைய பேர் காட்டுப்பட்டி செல்வம், மாநில மேற்பார்வையாளராக சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழில் சங்கத்தில் நான் பொறுப்பேற்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. ஓட்டுநருக்கு வேண்டி எல்லா வகையான செயல்பாடுகளுமே செஞ்சு ஒரு அடிப்படை ஓட்டுநர்களுக்கு வந்துட்டு நம்ம அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு ஆதங்கத்தோடு தான் இந்த பதிவுகளை நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.